நீங்கள் ஒரு சோம்பேறியா? இந்த கேள்வியை நான் கேட்டேன்னா கோவப்பட்டு இல்லையே, நான் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், நான் ஒரு சோம்பேறி கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இந்த பதிலை நீங்கள் சொன்னீங்கன்னா சோம்பேறினா யாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். எந்த வேலையுமே செய்யாமல் சும்மா இருக்கிறது சோம்பேறித்தனம் கிடையாது. செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் இருந்து வேற எந்த வேலையை செஞ்சாலும் நம்ம ஒரு சோம்பேறி தான். அப்படி பார்க்குறப்போ சோம்பேறின்ற டெஃபினேஷனுக்குள்ளே நம்மள பல பேர் வந்துடுவோம். அப்போது எதுவுமே செய்யாமல் இருந்தால் சோம்பேறின்ற டெஃபினேஷனை மாற்றி இன்றைக்கி நம்ம இதெல்லாம் செஞ்சால் நம்ம ஒரு சோம்பேறி அப்படின்ற டெஃபினேஷனை கற்றுக்கிட்டாகணும். இன்றைக்கி அப்படி சொல்லித்தர ஒரு முக்கியமான புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். Brian Tracy எழுதின eat that frog அப்படின்ற இந்த புத்தகத்தோட சம்மரியை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எது சோம்பேறித்தனம், எதெல்லாம் செஞ்சால் நம்ம சோம்பேறி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நான் படிக்கிற புக்ஸோட சம்மரிஸ் அப்லோட் பண்ணுவேன். நான் படித்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். நான் படித்ததுலேயே நல்ல புக்ஸை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணவும் செய்வேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த புத்தகத்தோட ஒட்டுமொத்த கருவே பேரட்டோ பிரின்சிபல் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் இருக்குது. 80/20 ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. 80/20 ரூல்னா என்ன? நான் செய்யக்கூடிய வேலையில் 20% வேலை 80% ரிசல்ட்டை கொடுத்துருது. மீதி இருக்கக்கூடிய 80% வேலை வெறும் 20% விளைவுகளை தான் எனக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. நான் ஒரு கடை வச்சுருக்கேன். என் கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க. அப்படி வர கஸ்டமர்ஸில் 20% கஸ்டமர்ஸ் 80% லாபத்தை எனக்கு கொடுத்துடுறாங்க. மீதி இருக்கிற 80% கஸ்டமர்ஸ் வெறும் 20% லாபத்தை தான் கொடுக்குறாங்க. இப்போ புத்திசாலியாக இருக்கிற நான் என்ன செய்யணும்? அந்த கம்மியான 20% கஸ்டமர்ஸை பத்திரமா பார்த்துக்கணும். அவங்கள போக விட்டுட்டு மீதி இருக்கிற 80% கஸ்டமர்ஸ்க்காகவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா நான் முன்னேறவே முடியாது. இல்லை, இந்த எக்ஸாம்பிள் எனக்கு புரியல, கொஞ்சம் ரிலேட்டபிளாக வேணும் அப்படின்னா நம்ம இப்போ காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு ஜாபில் இருக்கோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஸ்கில் இருக்குது. வெறும் சின்ன ஸ்கில், ஆனால் மிகப்பெரிய விளைவை நமக்கு கொடுக்கும். அதுதான் கம்யூனிகேஷன் ஸ்கில். எனக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷை நீங்கள் எஃபெக்டிவாக கற்றுக்கணுன்னா முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல தொடர்ந்து பேசி பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் பேசி பயிற்சி பண்ணுறீங்க, ஏதோ ஒரு சூழலில் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சந்தேகம் வருது, ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, இங்கே எப்படி நான் இங்கிலீஷில் பேசுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு தோணுனா சந்தேகம் கேட்கறதுக்கு உங்கள் கூடவே ஒரு இங்கிலீஷ் டீச்சர் இருந்துகிட்டே இருக்கணும். இது என்ன கதையாக இருக்குது, எப்படி ஒரு இங்கிலீஷ் டீச்சர் என் கூடவே இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் இந்த காமனான ப்ராப்ளமை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் இருக்குது. அதை நம்ம இப்போ பார்ப்போம்.
Hi, what did you do this morning?
இந்த கேள்வி எனக்கு புரியல, ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியல. ஸோ இப்போ இவங்கள்ட்ட இதை தமிழில் சொல்லுங்க அப்படின்னு கேட்போம்.
ஹாய், நீங்க காலையில என்ன பண்ணீங்க?
இப்போ எனக்கு இந்த கேள்வி புரிஞ்சிருச்சு. ஆங்கிலம் எனக்கு பெருசாக நல்லா வராது, இருந்தாலும் பதில் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை வச்சு ஏதோ ஒன்று சொல்ல போகிறேன், அது கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். I gone to walking, come to home.
Good effort. Try saying, I went for a walk and came back home.
இன்ஸ்டன்ட்டில் நான் சொன்ன விஷயத்தில் இருக்கிற பிழைகளை கண்டுபிடிச்சி கரெக்ஷன் கொடுத்துட்டாங்க. இவங்க தான் Miss Nova AI English teacher. இப்படி நீங்கள் ரியல் டைமில் தொடர்ந்து பேசி பயிற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களோட இங்கிலீஷ் ஸ்கில்லை உங்களால் வளர்த்துக்கவே முடியும். 1000க்கும் அதிகமான ஆக்டிவிட்டீஸில் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதை நீங்கள் தினமும் பயிற்சி பண்ணும்போது ஒரே மாதத்தில் உங்களால் கண்டிப்பாக உங்களோட இங்கிலீஷ் பேசக்கூடிய திறனை ரொம்ப எஃபெக்டிவாக வளர்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு மெயில் எழுதணுமா, பிரச்சனை கிடையாது. ஒரு டெக்ஸ்ட் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணணுமா, பிரச்சனை கிடையாது. Grammar கரெக்ஷன் பண்ணணுமா நம்ம எழுதுனதில், பிரச்சனை கிடையாது. தமிழ்லேருந்து இங்கிலீஷுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணுமா, பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி மொழி சார்ந்த நிறைய விஷயங்களை ரொம்ப எளிமையாக ரொம்ப தரமாக உங்களால் செஞ்சுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு மிஸ் நோவா என்னோட மேனேஜர்கிட்ட டாஸ்க்கை முடிக்க ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா டைம் கேட்டு ஒரு மெயில் டிராஃப்ட் பண்ணி கொடுங்களேன்.
Sure. Here's a simple email you can use.
பார்த்தீங்களா, வித்தின் செகண்ட்ஸில் இமெயிலை ரைட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்குது இந்த மெயில். இது வெறும் ஒரு ஏஐ ஆப் மட்டும் கிடையாது, இது கூடவே உங்களுக்கு ஒரு பர்சனல் டீச்சரும் கிடைப்பாங்க. உங்களோட ப்ராக்ரஸை தொடர்ந்து மானிட்டர் பண்ணுவாங்க. முக்கியமாக அந்த ப்ராக்ரஸை வச்சு உங்களுக்கு நிறைய ஃபீட்பேக்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நான் அந்த கோர்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கேன், திடீர்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப்லேயோ அவங்கள்ட்ட நீங்கள் உடனடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ட்ரெடிஷ்னலான கோர்ஸில் சேர்ந்து ஒரு வீடியோ பார்த்தோ இல்லை பிடிஎஃப்ல படித்தோ நான் இங்கிலீஷை வளர்த்துக்க போகிறேன் அப்படின்றத விட்டுட்டு உடனடியாக எஃபெக்டிவான ரொம்ப ப்ராக்டிக்கலான வேலை பேசி பயிற்சி பண்ணக்கூடிய சூப்பர் நோவால இப்போவே ஜாயின் பண்ணுங்கள். உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை உடனடியாக இம்ப்ரூவ் பண்ணி உங்களோட ஜாப்ல, உங்களோட பிஸ்னஸில், உங்களோட எஜுகேஷனில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போங்க. Supernova AI spoken English கோர்ஸில் சேர்றதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது. உடனடியாக சேரக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு மட்டும் 70% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நேரம் தாமதிக்காமல் உடனடியாக சேருங்க. ரொம்ப நாளாக படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஆங்கிலத்தில் இருக்கிறதுனால என்னால் படிக்க முடியலன்னு நினைக்கிற அந்த புத்தகத்தை கூடிய சீக்கிரம் நீங்கள் எந்த ஒரு உதவியும் இல்லாமல் அழகாக படித்து புரிஞ்சுக்க போகிறீங்க. எனக்கு இந்த 80/20 ரூல் புரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த 20% இருக்கக்கூடிய செயல்கள் தான் ரொம்ப கடினமானதாக இருக்குது, எனக்கு தெரியாத விஷயங்களாக இருக்குது. அதை நான் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டால் முக்கியமான ஒரு விஷயம் பழக்கப்படுத்தி கொள்வது. இந்த கடினமான செயல்களை திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ தான் அது பழக்கமாக மாறும். அதற்கப்புறம் தான் அது சுலபமான விஷயமாக மாறும். இன்றைக்கி உங்கள்கிட்ட சுலபமாக இருக்குது செய்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பல விஷயங்கள் உண்மையாக சுலபமானது கிடையாது. அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சதுனால தான் அது சுலபமான விஷயமாக மாறி இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்படி கஷ்டமாக இருக்கேன்னு நினைக்கக்கூடிய செயல்களும் தொடர்ந்து செய்ய செய்ய சுலபமாக மாறிடும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. பல் துலக்கிறது எவ்வளவு ஈஸியான விஷயம்? அது உண்மையாக ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு சின்ன குழந்தை கையில் ப்ரெஷ்ஷை கொடுத்து பாருங்கள், பல் விளக்க ரொம்ப கஷ்டப்படும் அந்த குழந்தை. நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ணதுனால தான் இன்றைக்கி அது சுலபமானதாக மாறி இருக்குது. அதே போல தான் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு கடினமான வேலை இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பயிற்சி பண்ணுங்கள், அது பழக்கமாக ஆகிடும். அது இருக்கட்டும், ஆனால் ஒரு செயலை திரும்ப திரும்ப செஞ்சு பழக்கமாக்கிக்கிறது எப்படி, அதுக்கு நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக்டிக்கலான ரொம்ப சிம்பிளான எல்லாராலையும் செய்ய முடிஞ்ச நிறைய டிப்ஸை இந்த ஆத்தர் கொடுத்துருக்கிறாரு. இந்த புத்தகமே அது சேர்ந்தது தான். அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை ஒரு 3 வகையாக நம்ம பிரிச்சிடலாம். இவர் அதை பிரித்து சொல்லனாலும் 3 வகையாக பிரித்தா ரொம்ப சுலபமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். முதல் வகை தயார்படுத்துறதுக்கான வேலை, ரெண்டாவது முன்னுரிமைப்படுத்துறதுக்கான வேலை, மூணாவது செயல்படுத்துறதுக்கான வேலை. இதை புரிஞ்சுக்கிட்டோன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் இவர் சொல்லக்கூடிய விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். முதல்ல தயார்படுத்துறதுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும்? தயார்படுத்துதலில் முதல் வேலை என்னென்னா கோல் செட்டிங். இந்த கோல் செட்டிங்கிறது நம்ம எந்த வேலையை செய்யணும்னாலும் முதல்ல முக்கியம். ஒரு வேலையை ஏன் செய்கிறோம், எதை செஞ்சு முடித்தோன்னா இந்த வேலை முடிஞ்சுது அப்படின்றது நமக்கு தெரியணும். அது தெரியாமல் நம்ம என்ன பண்ணாலும் நம்ம ஒழுங்காக அந்த வேலையை செஞ்சு முடிக்க மாட்டோம். அதை நம்மளால் தெளிவாக செய்யவும் முடியாது. கோல் செட்டிங்க்கு ஒரு 7 ஸ்டெப் இவர் சொல்கிறார். முதல்ல டிஃபனேஷனை கொடுக்கறது, என்னோடய கோல்னா என்ன அப்படின்றத விளக்குறது, என்னோடய குறிக்கோள் என்னன்றதை நீங்கள் விளக்குறது. ரெண்டாவது அதை எழுதுறது. எந்த ஒரு கோலையும் நீங்கள் எழுதாமல் இருந்தீங்கன்னா அந்த குறிக்கோள் விரைவில் இறந்து போயிடும் அப்படின்னு இவர் சொல்கிறார். முதல்ல என்ன கோல் அப்படின்றத விளக்கி அதை எழுத செய்யுங்க. அதுதான் ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது, அந்த கோலை நீங்கள் எழுதிட்டீங்க, இப்போது அதை சாதிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக ஒரு 5 இல்லை 10 ஸ்டெப்ஸை எழுதுங்க. அடுத்தது அந்த ஸ்டெப்பை ஆர்டர் பண்ணுறது, அந்த ஸ்டெப்பை எந்த ஆர்டரில் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு அடுத்தது அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் எப்போ செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு நேரத்தை அதுக்கு பக்கத்தில் எழுதுறது. இதை தான் நம்ம திட்டமிடுறது அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது அந்த ஸ்டெப்பில் ஏதாவது ஒரு ஸ்டெப்பை முக்கியமாக செய்ய ஆரம்பிக்கிறது. கடைசியாக அப்படி செய்ய ஆரம்பித்ததை ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகிறது. நம்மளோட குறிக்கோள் என்னன்றதை புரிஞ்சுக்கணுன்னா முதல்ல அந்த குறிக்கோள் என்னன்னு சொன்னால் மட்டும் பத்தாது. அதில் என்னெல்லாம் நான் செய்யணும், அதை எந்த வரிசையில் செய்யணும், அதை எப்போ செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அதை உடனடியாக செய்ய ஆரம்பித்து அதை தொடர்ந்து முன்னேற்றும் போது தான் நம்மளோட குறிக்கோள் என்னன்னு கூட நம்ம புரிஞ்சுப்போம்னு சொல்கிறார். தயார்படுத்துதலோட அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் work life balance. Work life பேலன்ஸ்னால் என்ன? ரொம்ப முக்கியமாக நான் எந்நேரமும் என் கோலை டிஃபைன் பண்ணிட்டேன்றதுக்காக அதற்காக மட்டுமே வேலை செய்வேன் அப்படின்ற முடிவை எடுக்கக்கூடாது. நம்ம எந்த ஒரு குறிக்கோள் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் முக்கியமான ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நமக்கு நாமளே ஞாபகப்படுத்திக்கணும். இந்த வேலையை எதற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்ற காரணத்தை ஞாபகப்படுத்திக்கணும். இந்த வேலையை என் குடும்பத்துக்காக தான் நான் செய்கிறேன், என்னோடய லைஃபுக்காக தான் நான் செய்கிறேன் அப்படின்னு இருக்கிறப்போ அந்த குடும்பத்தையும் லைஃப்பையும் தூக்கி போட்டுட்டு அந்த வேலையை மட்டும் செய்கிறது ஒரு முட்டாள்தனம். அப்படிலாம் இல்லை, என் வேலையை நான் என் பேஷனுக்காக தான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட பேஷனுக்காக ஒரு வேலையை செய்கிறதுல தப்பே கிடையாது. அப்படி பேஷனுக்காக வேலை செய்கிறப்போ அந்த வேலையை மட்டுமே செய்கிறதுலையும் தப்பு கிடையாது. ஆனால் எங்கே தப்பு வருது அப்படின்னா, எனக்கு வேலை தான் முக்கியம் அப்படின்னு இருக்கிறப்போ நான் ஒரு கல்யாணம் பண்ணி எனக்குன்னு ஒரு குடும்பத்தை குழந்தைகளெல்லாம் பெற்றுக்கிறது தான் தப்பு. எனக்கு வேலை மட்டும்தான் முக்கியம், வேலை மட்டும்தான் செய்ய போகிறேன்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் குடும்பமே இல்லாமல் அதை செய்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, யாரும் தடுக்க போகிறது இல்லை. ஆனால் இன்னொரு மனிதரை நம்ம வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவங்கள நம்ம வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் என் வேலை மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம வேலையை கடவுள் மாதிரி பார்க்குறது தப்பு கிடையாது. ஆனால் கடவுள் மாதிரி பார்க்குறதுனால நம்ம என்ன செஞ்சுடுறோம்னா குடும்பத்தை உதாசீனப்படுத்திட்டு ஒருத்தவன் கடினமாக உழைச்சா அவனை மதிக்கக்கூடிய மனிதன் மாதிரி பார்க்குறோம். உண்மையாக அவன் மதிக்கத்தக்க மனிதன் கிடையாது. நான் இப்போ சொல்லக்கூடிய மனிதனை நீங்கள் மதிப்பீங்களான்னு பாருங்கள். நான் கல்யாணம் பண்ணி எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. இருந்தாலும் எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செஞ்சுக்கிட்டு என் குடும்பத்தை நான் கண்டுக்கவே மாட்டேன். ஒரு ஊராக எனக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சு நான் சுற்றுவேன் அப்படின்னு சொன்னால் அவனை நீங்கள் மதிக்க மாட்டீங்க. ஆனால் அந்த பிடிச்ச விஷயம் ஒரு வேலையாக இருந்தால் மட்டும் ஏன் நம்ம அவனை மதிக்கணும்? அங்கேயும் மதிக்கத்தக்க மனிதன் கிடையாது. அதை விட ரொம்ப முக்கியமாக இங்கே ஒரு செல்ஃபிஷ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா கூட என் வேலையை நான் நல்லா செய்யணும் அப்படின்னா என் குடும்பம் நல்லா இருக்கிறது முக்கியம். என் குடும்பம் என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தால் என்னால் என் வேலையில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அப்போது இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்றது முக்கியம். அது எனக்கு புரியுது. ஆனால் அதை எப்படி நான் அடையிறது அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிறப்பான ஒரு வழி இருக்குது. 3 அப்படின்ற இந்த 3ன்ற ஒரு அழகிய நம்பரை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் 3 முக்கியமான விஷயத்தை தேர்ந்தெடுங்க. 3 முக்கியமான விஷயம் என்ன? என்னோடய வேலை, என்னோடய குடும்பம், என்னோட ஆரோக்கியம். இப்போ 3 விஷயத்தை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் இன்றைக்கி நான் செய்ய வேண்டிய முக்கியமான 3 வேலை என்ன அப்படின்றத முடிவெடுங்க. வேலையில் 3 முக்கியமான வேலை என்னன்றது நமக்கு தெரியும். குடும்பத்தில் 3 முக்கியமான வேலையை நான் தேர்ந்தெடுக்கணும். இன்றைக்கி என் மனைவி கூட சேர்ந்து தான் நான் டின்னர் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி மனைவிக்கு ஒரு சின்ன உதவி பண்ண போகிறேன். இல்லை ஒரு 5 நிமிஷம் அவங்க கூட உட்காந்து ஏதோ ஒரு விஷயத்தை சேர்ந்து செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு 3 முக்கியமான வேலையை டிஃபைன் பண்ணுங்கள். என்னோடய ஆரோக்கியத்துக்கு இன்றைக்கி நான் என்ன வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு 3 முக்கியமான வேலையை தேர்ந்தெடுங்க. இப்படி இந்த 3 முக்கியமான விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் 3 முக்கியமான வேலையை தினமும் முடிவெடுங்க. அந்த வேலையை செய்யுங்க. 3 வேலைக்கு மேலே நீங்கள் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. 3 வேலையா? 3 வேலை மட்டும் எப்படி போகிறோம்? என் ஆஃபீஸில் எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் ஆஃபீஸில் நிறைய வேலை பார்க்குறேன் அப்படின்ற ஒரு நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் முக்கியமான வேலையை ஒதுக்கி வச்சுட்டு சின்ன சின்ன வேலையை செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா முக்கியமான வேலையை 3 வேலைக்கு மேலே நம்மளால் செய்ய முடியாது. அவ்வளவு டிமாண்டிங்கான ஒர்க்காக இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் வேலையில் 3 முக்கியமான விஷயம், குடும்பத்துக்கு 3 முக்கியமான விஷயம், நம்மளோட ஆரோக்கியத்துக்கு 3 முக்கியமான விஷயத்தை தேர்ந்தெடுங்க. 3 முக்கியமான விஷயன்றது நல்லா தான் இருக்குது. ஆனால் எது முக்கியமான விஷயம்? எனக்கு நான் முக்கியமாக தோன்ற ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அப்போ கூட நான் வளர்றது இல்லை, அப்போ கூட என்னோடய குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, என் ஆரோக்கியம் முன்னேறது இல்லையே அப்படின்னு கேட்டால் முக்கியமான விஷயம் எதுன்றதை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. முக்கியமான விஷயம் எதுன்றதை நீங்கள் செய்கிற செயலை யாருக்காக செய்கிறீங்களோ அவங்க முடிவு பண்ணணும். ஒரு ஆஃபீஸில் போய் நான் வேலை செய்ய போகிறேன், இதுதான் முக்கியம்னு நான் ஏதோ ஒன்றத்தை செஞ்சுட்டு கடைசியில் வீட்டுக்கு வந்தேன்னா என்னோடய பாஸுக்கு எது முக்கியம்னு தோணுதோ அதை நான் செய்யாமல் விட்டுருந்தேன்னா அவர் என்ன தொல்லை பண்ணுவார். அப்போ உண்மையாக எது முக்கியன்றதை என் பாஸ் கிட்ட தான் கேட்டு நான் தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்து அவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்பப்போ பேசுங்க, அவர் எது முக்கியம்னு நினைக்கிறாருன்றதை புரிஞ்சுக்கோங்க. என்னோடய பாஸ், என்னோடய கஸ்டமர், என்னோடய பிஸ்னஸ் கிளைண்ட் யாரெல்லாம் யாருக்காகலாம் நான் வேலை செய்கிறேனோ அவங்கள்ட்ட கேளுங்க எது ரொம்ப முக்கியம்னு. அந்த 3 வேலையை செய்யுங்க. நீங்களாக எனக்கு ஈஸியாக இருக்குது, இல்லை எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, எனக்கு இதுதான் முக்கியம்னு தோணுது, இதுதான் எனக்கு பயமாக இருக்குன்னு 3 செய்யாதீங்க. ஒய்ஃப் கிட்ட கேளுங்க எது முக்கியம் அப்படின்னு. உன் கூட நேரம் செலவழிக்கிறது முக்கியமா, இல்லை நான் உன் கூட ஒரு சினிமாவுக்கு வர்றது முக்கியமா, உனக்கு நான் கிச்சனில் உதவி பண்ணுறது முக்கியமானு கேளுங்க. குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித்தரது தான் முக்கியம்னு நீங்களாக முடிவெடுக்காதீங்க. சில சமயம் அவங்களுக்கு உங்கள் கூட விளையாடணுன்னு தான் ஆசை இருக்கும். பாடம் சொல்லித்தர டீச்சரும் பாடம் சொல்லித்தர மேபி உங்களோட பார்ட்னரும் இருப்பாங்க. உங்கள் கூட விளையாடணுன்னு தான் குழந்தை ஆசைப்படுறப்போ சொல்லித்தரது பாடம் படிக்கிறது தான் முக்கியம்னு நினச்சி அதற்காக நேரத்தை ஒதுக்காதீங்க, விளையாடுறதுக்கு ஒதுக்குங்க. ஸோ நீங்கள் எதற்காக ஒரு வேலையை செய்கிறீங்களோ, யாருக்காக செய்கிறீங்களோ அவங்கள்ட்ட கேளுங்க எது முக்கியம்னு. அதில் 3 தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் நீங்கள் ஸ்மூத்தாக போக முடியும், முன்னேற முடியும், உங்களோட டைமை எஃபெக்டிவாக பயன்படுத்திக்க முடியும். மூணு மூணு விஷயமாக பிரிச்சுட்டேன். அதை தொடர்ந்து நான் செஞ்சு பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெரியுது, அதெல்லாம் என்னால் செய்யவே முடியல அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கலை. நீங்கள் செய்கிற வேலைக்கு, அதுவும் உங்களோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமான 3 வேலையை செய்ய விடாமல் தடுக்கிற தடை ஏதோ ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு என் குழந்தை கூட நான் நேரத்தை செலவழிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் காலையில் 5 மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டு நைட்டு 11 மணிக்கு தான் வருவேன் தினமும். சாட்டர்டே சண்டே எல்லா நாளும் வேலைக்கு போவேன். ஆனால் என் குழந்தை கூடயும் நேரம் செலவழிக்கணும்னு நினச்சா உங்களோட வேலை தான் உங்களோட குழந்தை கூட நீங்கள் நேரம் செலவழிக்கிறதுக்கு தடையாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த தடையை தூக்கி எறிஞ்சு தான் ஆகணும். இப்படி நிறைய தடைகள் இருக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான செயல்களுக்கு. அந்த தடையை சரி செய்யணும், இல்லை அந்த தடையை எலிமினேட் பண்ணணும், தூக்கி எறிய கற்றுக்கணும். சில சமயம் உங்களோட வேலையை நீங்கள் மாற்றிக்க வேண்டியிருக்கும், இல்லை சில சமயம் உங்களோட நேரத்தை ஒழுங்காக நீங்கள் வடிவமைக்க வேண்டி இருக்கும். நேரம்னு சொன்னோன்னா எனக்கு ஒரு விஷயம் தோணுது. நான் மூணு மூணு வேலையாக பிரிச்சுட்டேன், முக்கியமான வேலையெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டேன். அதை செஞ்சு பார்க்கும்போது நேரமே பத்தலை அப்படின்னு தோணுனா, எப்பெல்லாம் எனக்கு நேரம் பத்தலை அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, நேரம் போகிறலன்னு சொல்கிறோமோ, அங்கே அதோட உண்மையான அர்த்தம் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். எங்கெல்லாம் எனக்கு நேரம் பத்தலைன்னு நான் சொல்கிறேனோ அங்கெல்லாம் எனக்கு ஸ்கில் பத்தலை, என்னோட திறனில் கொஞ்சம் குறைபாடு இருக்குது, நான் அதை முன்னேற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு தான் அர்த்தம். உதாரணத்துக்கு இந்த வீடியோவை நான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை முடிச்சதுக்கப்புறம் எனக்கு நிறைய வேலைகள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இப்போ ஒரு வேலை நான் இன்றைக்கி சாயங்காலம் இன்றைக்கி நான் செய்ய வேண்டிய வேலையை என்னால் செய்யவே முடியல, வீடியோ எடுக்கிறதுக்கே எனக்கு நேரமெல்லாம் போயிடுச்சு, எனக்கு நேரமே இல்லைன்னு நான் சொன்னேன்னா உண்மையான அர்த்தம் ஒரு சின்ன காணொலியை, ஒரு அரை மணி நேர காணொலியை சீக்கிரமாக எடுத்து முடிக்கிறதுக்கான திறன் என்கிட்ட இல்லை. அதை நான் பேசுகிறதுக்கு ஒரு நாள் முழுக்க எடுத்துக்கிறேன், நிறைய கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப பேசுகிறேன் அப்படின்னு இருக்கிறப்போ அதுவே ஒரு நாளை முழுமையாக அபகரிச்சுக்குது. அப்புறம் எப்படி என்னால் இன்னொரு வேலையை செய்ய முடியும்? அப்போ இங்கே நேரம் இல்லாமல் இல்லை, நான் தான் என்னோடய திறமையை வளர்த்துக்கணும், கொஞ்சம் சீக்கிரம் இந்த வேலையை முடிக்கிறது எப்படின்றத நான் கற்றுக்கணும். தொடர்ந்து என்னோடய ஸ்கில்லை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் நேரம்ன்றது தானாக கிடச்சிரும். டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி நான் படிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் எதுவுமே பண்ணுன்ற அவசியம் கிடையாது. உங்களோட ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே வந்தால் டைம் அப்படின்றது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தனியாக உட்காந்து பெருசாக கஷ்டப்படணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வீணடிக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை நம்மளோட டெக்னாலஜியை பயன்படுத்தியே நம்ம கற்றுக்கிட்டோம்னா அதுவே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணும். அதுவே தொடர்ந்து உங்களோட நேரத்தையும் உங்களுக்கு சேவ் பண்ணும். இப்போ தயார்படுத்துதல்னால் என்னோடய கோல் என்னென்னு நான் தெரிஞ்சுக்கணும், ஒர்க் லைஃப் பேலன்ஸை நான் உருவாக்கணும், முக்கியமான விஷயங்களை தேர்ந்தெடுக்கணும், என்ன தடைகள் இருக்குன்றதை பார்க்கணும், என்னோடய ஸ்கில்லை வளர்த்துக்கணும். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது தயார்படுத்துதலில், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது பேர் தான் திட்டமிடுதல். ஒவ்வொரு நாளும் நான் இன்றைக்கி என்ன செய்யணுன்றதை நான் முதல்ல திட்டமிட்டால் மட்டும்தான் அன்றைக்கி அதை என்னால் தெளிவாக செஞ்சு முடிக்க முடியும். தினமும் காலைல எந்திரிப்பேன், அப்படியே தோன்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே போவேன் அப்படின்னா எதுவுமே முடியாது. முதல்ல ஒவ்வொரு நாள் காலையிலையும் குறைஞ்சது 10 நிமிஷமாவது செலவு பண்ணி இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத ஒரு திட்டமாக எழுதணும். எப்போ எதை செய்ய போகிறேன், இன்றைக்கி செய்ய போகிற முக்கியமான வேலைகள் என்ன, அதை எப்போ செய்ய போகிறேன் அப்படின்றத நம்ம திங்க் பண்ணணும். ஒரு நிமிஷம் திட்டமிடுறதுக்கு நீங்கள் செலவழிச்சிங்க அப்படின்னா அது செயல்படுத்தும் போது 10 நிமிஷத்தை உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது 10 நிமிஷம் செலவு பண்ணி ஒரு திட்டத்தை தீட்டுங்க. கண்டிப்பாக அதை செயல்படுத்தும் போது உங்களோட நாளுன்றது எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நாளைக்கு நீங்கள் எந்த ஒரு திட்டமும் திட்டாமல் அப்படியே என்னெல்லாம் வேலை தோணுதோ செஞ்சுக்கிட்டே இருங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆன உடனே ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இன்றைக்கி நான் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத எழுதி வைங்க. 2 நாள்லேயும் நீங்கள் எவ்வளோ வேலையை முடிச்சிருக்கீங்கன்றதை திரும்பி பாருங்கள். கட்டாயம் அது ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணதுனால ஒரு 25% உங்களோட productivity, உங்களோட உற்பத்தி திறன்றது அதிகரிச்சிருக்கும். அதை கட்டாயம் நீங்கள் நோட் பண்ணுவீங்க. அடுத்தது முன்னுரிமைப்படுத்துறதை பற்றினது. முன்னுரிமைப்படுத்துறதுல ரொம்ப முக்கியமான முதல் விஷயம் நான் ஏற்கனவே சொன்னது தான் 80/20 ரூல். இந்த 20% எது நமக்கு அதிகமான நல்ல விளைவுகளை கொடுக்குமோ, இல்லை எதை செய்யலைன்னா மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்குமோ, அதில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதை தான் முதல்ல செய்யணும். அதை விட்டுட்டு 80% நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, எது இந்த 20% வருன்றதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் விளைவுகளை பற்றி சிந்திச்சு பார்க்குறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு வேலையை செஞ்சால் என்ன மாதிரியான பெனிஃபிட் எனக்கு கிடைக்கும், ஒரு வேலையை நான் செய்யாமல் விட்டுட்டேன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், இந்த 2 கேள்வியை ஒவ்வொரு வேலைக்கும் நீங்கள் கேட்கணும். இதை செஞ்சால் எனக்கு என்ன நடக்கும், செய்யலைன்னா எனக்கு என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வியை நீங்கள் கேட்கணும். எந்த வேலையை செய்யும் போது ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்குதோ, இல்லை எந்த வேலையை செய்யாமல் விட்டால் பெரிய பிரச்சனையில் நம்ம மாட்டுவோமோ, அதுதான் நம்மளோட ப்ரியாரிட்டியில் முதல் இடத்துல இருக்கணும். இப்படி ஒவ்வொரு வேலைக்கும் இதை செஞ்சால் என்ன நடக்கும், செய்யலைன்னா என்ன நடக்கும்ன்றதை சிந்திச்சு பார்த்தாலே எது முக்கியன்றதை நம்ம கற்றுக்கலாம். அடுத்து இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டதுக்கப்புறம் நம்மளால் நம்மளோட வேலையை ஒரு 5 தரமாக பிரிக்க முடியும். முதல் வேலை கட்டாயம் அதை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்றது. இந்த வேலையை செய்யலைன்னா என்னை கண்டிப்பாக வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, இதில் பிரச்சனை வந்ததுன்னா என் வேலையே என்னை விட்டு போயிடும் அப்படின்ற மாதிரியான முக்கியமான வேலைகள், இது கட்டாயம் செய்ய வேண்டிய வேலை. ரெண்டாவது வேலை, கட்டாயப்படுத்தலை என்ன யாரும், ஆனால் இந்த வேலையை செய்யாமல் விட்டால் என் மனசு கேட்காது அப்படின்ற மாதிரியான வேலை. யாரும் நம்மளை கட்டாயப்படுத்த மாட்டாங்க, ஆனால் காசு வாங்கிட்டு இதை நம்ம செய்யலைன்னா என் மனசு வருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான வேலைகள் இருந்ததுன்னா அது ரெண்டாவது முக்கியத்துவமான வேலைக்குள்ளே வரும். மூணாவது, ஒரு வேலையை யாரும் கட்டாயப்படுத்தலை, ஆனால் அதை செஞ்சால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அதை செஞ்சால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தோன்ற வேலைகள் அது மூணாவது இடத்துல வரும். இதை செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை. நாலாவது வேலை, நான் செய்யணும்னு அவசியம் இல்லை, வேறு யாரை வச்சு வேணாலும் அதை நான் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான வேலை. உதாரணத்துக்கு நான் இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருக்கேன், நிறைய வேலை இருக்குது, எனக்கு ஃபேமிலியில் வேலை இருக்குது, நான் செய்ய வேண்டிய என்னோடய பிஸ்னஸில் வேலை இருக்குது. அன்றைக்கி எனக்கு ஒரு ஃபோன் வாங்கணுன்ற தேவை ஏற்படுது. இப்போது நானே கிளம்பி ஒரு கடையில் போய் ஃபோன் வாங்கி ஒரு நாள் முழுக்க அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணலாமா, இல்லை அதே விலையில் ஆன்லைனில் ஃபோன் கிடைக்கிறப்போ அதுவும் அதே நாள் டெலிவரி பண்ணக்கூடிய ஃபோனை நான் ஆன்லைனில் வாங்கலாமா? கண்டிப்பாக ஆன்லைனில் வாங்குறது தான் புத்திசாலித்தனம். அப்போ நான் செய்ய வேண்டிய வேலையை இன்னொரு நபர்கிட்ட நான் கொடுத்துட்டேன். அப்படி கொடுக்க வேண்டிய வேலைகள் தான் நாலாவது இடம். அஞ்சாவது இடம், இது செய்யவே வேணாம் அப்படின்ற மாதிரியான வேலை. சும்மா ஒரு உதாரணத்துக்கு என் செல்ஃபில் இருக்கிற புத்தகத்தெல்லாம் எடுத்து ABCD ஆர்டரில் நான் அடுக்க போகிறேன் அப்படின்னு நேரத்தை செலவழிச்சேன்னா அது தேவையில்லாத வேலை. இப்படி நம்ம நிறைய தேவையில்லாத வேலைகளை வச்சுருப்போம், அதெல்லாம் செய்யவே கூடாது. இப்படி நம்ம வேலைகளை 5 தரமாக பிரித்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்? அப்போ தான் நம்ம உண்மையான சோம்பேறித்தனத்தை காட்டவே ஆரம்பிக்கணும். புத்திசாலித்தனமான சோம்பேறியாக நம்ம இருக்க பழகிக்கணும். புத்திசாலித்தனமான சோம்பேறினா என்ன? முக்கியமான வேலைகளை செஞ்சுட்டு முக்கியமில்லாத வேலைகள் சொன்னல அதெல்லாம் தள்ளி போட நம்ம கற்றுக்கணும். அதை செய்ய வேணாம் அப்படின்னு அதில் நம்மளோட சோம்பேறித்தனத்தை காட்ட ஆரம்பிக்கணும். முக்கியமான வேலைகளை செய்யணும், முக்கியமில்லாத வேலைகளை தள்ளி போட கற்றுக்கணும். அடுத்து இப்படி நான் முன்னுரிமைப்படுத்தின விஷயங்களை எப்படி செயல்படுத்துறது? செயல்படுத்துறதுக்கும் நிறைய ப்ராக்டிக்கலான அட்வைஸை இவர் கொடுத்துருக்கார். முதல்ல நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யணும்னு முடிவெடுக்கிறீங்களோ அந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடி முழுவதும் தயாராகுங்கன்னு சொல்கிறார். முழுவதும் தயாராகிறதுனா என்ன? அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சு படித்து புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதில் நான் சிறப்பாக வந்ததுக்கப்புறம் தான் வேலை செய்யணும் அப்படின்றத அவர் சொல்லலை. முழுமையாக தயாராகிறதுனா ரொம்ப சிம்பிளான விஷயத்தை தான் சொல்கிறாரு. இப்போ ஒரு வீடியோவை நான் எடிட் பண்ணணும்னு உட்காடுறேன்னா எடிட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவை? லேப்டாப் தேவை, மவுஸ் தேவை, சார்ஜர் தேவை, நான் எந்த புத்தகத்தை பற்றி பேசியிருக்கணும் அந்த புக் தேவை, அதுக்கு நான் எழுதின ஸ்கிரிப்ட் பேப்பர்ஸ் எனக்கு தேவை. இது எல்லாத்தையும் எடுத்து டேபிளில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை செய்ய உட்காருங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஏதாவது ஒன்றத்தை நம்ம மறந்துட்டு உட்காந்துருவோம், அப்புறம் அதை எடுக்க போகிறதுக்காக போவோம். அப்போ மொபைலில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், அதை எடுத்து பார்த்து சோஷியல் மீடியாவில் அரை மணி நேரம் நேரம் செலவழிச்சிட்டு ஐயோ எடிட் பண்ண மறந்துட்டோமே அப்படின்னு திடீர்னு நமக்கு ஒரு பயம் வரும். அதனால தான் எந்த ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அதுக்கு என்னெல்லாம் பொருள் தேவையோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்து நம்ம செய்ய போகிற இந்த முக்கியமான வேலைகள் எப்போவுமே ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப மலைப்பாக இருக்கும், நம்ம இது வரைக்கும் செய்யாத புதிய வேலைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப அதிகம். அப்படிப்பட்ட வேலையை நம்ம தள்ளி போடுறதுக்கு காரணமே அது ரொம்ப பெருசாக இருக்குது, பார்த்தாலே பயமாக இருக்குது, அதை செய்ய தெரியல அப்படின்ற காரணத்துக்கு தான். அப்போ அதை நான் தள்ளி போடக்கூடாது, அதை நான் செய்ய உட்காரணுன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதை முதல்ல பெரிய வேலை இல்லைன்னு நம்ம நம்பணும். பெரிய வேலை இல்லைன்னு நான் எப்படி நம்புறது? அதை பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்குது, பெருசாக தான் இருக்குது. பெரிய வேலை ஒன்று ஒன்றும் எப்படி இருந்தாலும் நிறைய ஸ்டெப்பில் தான் இருக்கும். அதை சின்ன சின்ன வேலையாக பிரிச்சிட்டிங்கன்னா அது பெரிய வேலை மாதிரி உங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த சின்ன வேலையை நீங்கள் கட்டாயம் செய்வீங்க.
ஒரு யூடியூப் சேனல் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி ரொம்ப நாளாக தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? முதல்ல ஒரு சேனலுக்கான பேரை நான் உருவாக்கணும். அந்த சேனலில் ஏன் செய்கிறன்ற ஒரு காரணத்தை நான் உருவாக்கணும். அதுக்கு ஒரு பேனரை ரெடி பண்ணணும், ஒரு லோகோவை ரெடி பண்ணணும், அதுக்கு ஒரு நான் ஜிமெயில் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணணும், அதை யூடியூப் சேனலாக நான் கன்வெர்ட் பண்ணணும். இப்படி சின்ன சின்ன ஸ்டெப்பாக நீங்கள் பிரிச்சுட்டிங்கன்னா இன்றைக்கி அதில் ஏதாவது ஒரு வேலையை செய்வோம். சேனலுக்கான பெயர் காரணத்தை கண்டுபிடிப்போம், ஒரு நல்ல பெயரை உருவாக்குவோம், அதற்கு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சிம்பிளாக இருக்கும். அதற்கு பதிலாக எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டேன்னா அது ரொம்ப மலைப்பாக இருக்கும், கடைசி வரைக்கும் செய்ய மாட்டோம். அடுத்தது, உங்களுக்கு நீங்களே ஒரு சின்ன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டாகணும். இப்படி நம்ம நிறைய வேலையை செய்கிறப்போ இந்த வேலையை நான் கட்டாயம் முடிச்சே ஆகணும், இந்த வேலையை ரொம்ப அர்ஜென்ட், இதை நான் முடிக்கலைன்னா பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு சென்ஸ் ஆஃப் அர்ஜென்சியை, ஒரு கம்பல்ஷனை உங்களுக்கு நீங்களே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த வேலையை இன்றைக்கி நான் முடிச்சே ஆகணுன்ற ஒரு ப்ரெஷரை ஆர்டிஃபிஷியலாக நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு ஆகணும். ஒரு வேலையை நமக்கு செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு, இந்த வேலையை எப்படி நம்ம கட்டாயம் செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு வேலையை நமக்கு தெரிஞ்சுதுன்னா, முக்கியமான வேலைன்னு தெரிஞ்சுதுன்னா, அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரே விஷயம் அந்த வேலையை செய்கிறது தான். அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் காரணம், தள்ளி போடுறதுக்கு என்னெல்லாம் காரணன்றதை பற்றி நீங்கள் சிந்திக்கவே கூடாது. உடனடியாக அதை செய்ய ஆரம்பிக்கணும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, ரீசன்ட் டேஸில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், டெக்னாலஜியை பயன்படுத்த நம்ம கற்றுக்கணும். டெக்னாலஜியை பயன்படுத்துறதுனா ரீசன்ட் டைமாக என்னோடய ஒர்க்லோடுன்றது ரொம்ப அதிகம். என்னோடய ஆஃபீஸ் ஒர்க்கும் ஹைலி டிமாண்டிங்காக இருக்குது. ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்காக இருக்கட்டும், மென்டல் ஒர்க்காக இருக்கட்டும், டைமாக இருக்கட்டும், எல்லாமே அதிகமாக டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலையாக இருக்குது. அதே நேரத்தில் நான் இப்படி யூடியூப்லேயும் வார வாரம் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கணும். இதுவுமே ஹைலி டிமாண்டிங். ஏதோ ஒரு நியூஸை பார்த்து நான் சொல்கிறதோ இல்லை ஏதோ ஒரு அடுத்தவங்க கண்டென்ட்டை பயன்படுத்தி பண்ணுறதோ கிடையாது. ஒரு ஒரு புத்தகத்தையும் படித்து அதை ஸ்கிரிப்டாக மாற்றி உங்கள்கிட்ட பேசணும். இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் நான் கொண்டு வரணும் அப்படின்னா ஹைலி டிமாண்டிங்காக இருந்தது, ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அப்போது அந்த பெயினை குறைக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் எனக்கு உதவி பண்ணுது. இந்த வீடியோவில் இது வரைக்கும் நான் பல தடவை காட்டாத ஒரு விஷயத்தை வித்தியாசமாக காட்டியிருப்பேன். அது என்னென்னா இந்த எலக்ட்ரானிக் டிவைஸ். இந்த டிவைஸில் தான் இப்போ நான் அதிகமான புத்தகங்களை படிக்கிறேன். இந்த டிவைஸில் தான் நான் ஸ்கிரிப்டை எழுதுகிறேன். இந்த டிவைஸில் தான் ஒவ்வொரு வாய்ஸையும் நான் ரெக்கார்ட் பண்ணி நோட்ஸாக வச்சுருக்கிறேன். எல்லாமே இதுக்குள்ளே தான் இப்போதைக்கு மேக்ஸிமம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ ட்ராவல் பண்ணும்போது என்னால் இதை பயன்படுத்த முடியும், யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் இதை என்னால் பயன்படுத்த முடியும், ரொம்ப வேகமாக இதில் வேலையை செய்ய முடியும், ஹைலைட் பண்ண முடியும், நோட்ஸ் எடுக்க முடியும், டக்குன்னு ஒரு டவுட் வந்துன்னா இன்டர்நெட்டில் சர்ச் பண்ண முடியும். எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா டிஜிட்டலாக இப்படி புக்கை படிக்கிறது தான். ஆனால் டிஜிட்டலாக படித்து பார்க்கும் போதும், டிஜிட்டலாக அதை பயன்படுத்தி பார்க்கும் போதும், டெக்னாலஜியை நமக்கு உதவிக்காக பயன்படுத்தி பார்க்கும் போதும் தான் அது எவ்வளவு எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும், நம்மளோட நேரத்தை எவ்வளவு நமக்கு காப்பாற்றி கொடுக்கும், நம்மளுடைய வலியை எந்த அளவுக்கு அது குறைக்குன்றதை நம்மளால் பார்க்க முடியும். உங்களுக்கு எல்லார் கையிலையும் ஒரு மொபைல் ஃபோன் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆனால் கடைசியாக எப்போ அந்த டெக்னாலஜியை உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். உங்களால் அதில் டைமர் யூஸ் பண்ண முடியும், ரிமைண்டர் வைக்க முடியும், அதில் உங்களால் நிறைய ப்ரொடக்டிவான விஷயங்களை செய்ய முடியும். எத்தனை productivity யை இம்ப்ரூவ் பண்ண ஆப் உங்கள் மொபைலில் இருக்குது. உங்களால் நிறைய விஷயங்கள் அப்படி பண்ண முடியும். அதுக்கு உங்களோட டெக்னாலஜியை பயன்படுத்துங்க. உங்களை உங்கள் டெக்னாலஜி பயன்படுத்திக்க கூடாது. கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், ஒரு வேலையை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அந்த வேலையில் ரெண்டு விஷயம் நடந்தால் தான் நான் எந்திரிச்சு போகணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால் தான். ஒன்று, அந்த வேலையை நான் முடிச்சிருக்கணும். முடிச்சிட்டேன்னா அடுத்த வேலைக்கு நான் போகலாம். இல்லைன்னா 1.5 மணி நேரம் 90 நிமிடம் அந்த வேலையில் நான் வேலை செஞ்சு இருக்கணும். நம்ம செய்கிற மிகப்பெரிய தப்பு என்னென்னா, ஒரு வேலையை செய்யணும்னு ஆரம்பிப்போம், அப்புறம் வேற ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்னு அதுக்கு போவோம், அப்புறம் இன்னொரு வேலை செய்யலாம்னு அது வேற ஒரு வேலைக்கு போவோம். கடைசியில் எந்த ஒரு வேலையும் ஒழுங்காக நடந்திருக்காது, எதுவும் முடிஞ்சிருக்காது, ஆரம்பித்த மாதிரியே அது இருக்கும். ஆனால் நமக்கு எப்படி ஃபீல் ஆகும்னா, காலிலேருந்து கடினமாக உழைச்சிருக்கேன் அப்படின்னு தோணும். அப்போது இந்த ரூலை ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒன்று, வேலையை முடிப்பேன், இல்லை 90 நிமிடம் அதில் ஃபோக்கஸ்டாக வேலை செய்வேன் அப்படின்ற ரூலை ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 90 நிமிடம் செஞ்சதுக்கப்புறம் தான் அங்கேருந்து நீங்கள் நகர்ந்து போகணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்னா வேலையை செய்யாமல் இருக்கிறது கிடையாது. செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் வேறு எந்த வேலையை செஞ்சாலும் அது சோம்பேறித்தனம் தான், வேலையை தள்ளி போடுறதுக்கு நிகர் தான். இந்த சோம்பேறித்தனத்தை நீங்கள் இந்த வரக்கூடிய வருடத்தில் போக்கிக்கோங்க. இந்த வரக்கூடிய வருடத்தில் கண்டிப்பாக ரிசொல்யூஷன் எடுப்பீங்க, அது தப்புலாம் கிடையாது. ரிசொல்யூஷன்ஸ் எடுங்க, அதை செயல்படுத்துறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு ஒரு ஆங்கில புத்தகத்தை படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் படிக்க முடியல, படித்தா புரியல அப்படின்னு. இந்த வருஷத்தில் நீங்கள் எடுக்க போகிற ரிசொல்யூஷனில் அந்த முடிவையும் எடுத்துக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன Supernova AI spoken English course உதவியாக இருக்கும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது. முதல்ல சேரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டும் 70% வரை தள்ளுபடியும் கிடைக்கும். உடனடியாக மறக்காமல் அதில் சேருங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.